அஸ்ஸலாமு அலைக்கும் பிள்ளைகள். இந்த முறை ஓஎல் ரிசல்ட்ஸ் வந்த மாணவர்களுக்கான வீடியோ இது. இந்த முறை ஓஎல் ரிசல்ட்ஸ் வந்த மாணவர்களுக்கான வீடியோ இது. நீங்க இப்ப ஏஎல் ஃபர்ஸ்ட் இயர்ல இருப்பீங்க. ஏஎல் ஃபர்ஸ்ட் இயருக்கு வந்து ஒரு 3 மாசமும் 4 மாசமும், 3 மாசம் கூடுதலா ஏஎல் படிச்சு கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு இப்ப ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இதுல எல்லாருமே 9A எடுத்திருக்கலாம், இல்லாட்டி 8A எடுத்திருக்கலாம், 6A, 5A, 3A, 1A, 2A, 7A எது வேணாலும் நீங்க எடுத்திருக்கலாம். இது உங்களோட ஓ லெவல் ரிசல்ட்ஸ். ஆனா அந்த ஓ லெவல் ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரிசல்ட்ஸ் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரிசல்ட்ஸ். இது உங்களோட லைஃப ஒரு நாளுமே தீர்மானிக்காது. ஏனென்றா இந்த 9A எடுத்த மாணவர்கள், 9A எடுத்த மாணவர்கள் ஏஎல்ல மெடிசின் அல்லது இன்ஜினியரிங் போனவங்களும் இருக்கிறாங்க, ஃபெயில் ஆனவங்களும் இருக்கிறாங்க. ஏஎல்ல மெடிசின் இன்ஜினியரிங் போனவங்களும் இருக்கிறாங்க, ஃபெயில் ஆனவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு தெரியும் பர்சனலா, இந்த 3 எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் மெடிசின் போனவங்க இருக்கிறாங்க. ஈவன் 1A எடுத்து ஏ லெவல் மிகப்பெரிய ரிசல்ட்ஸ் எடுத்து, ஏ லெவல் மிகப்பெரிய ரிசல்ட்ஸ் எடுத்து இன்ஜினியர் போனவங்களும் இருக்கிறாங்க. 1A எடுத்து ஏ லெவல் மிகப்பெரிய ரிசல்ட்ஸ் எடுத்து இன்ஜினியர் போனவங்களும் இருக்கிறாங்க. அப்ப ஓ லெவல் உங்களோட லைஃபை தீர்மானிக்காது. எது உங்களோட லைஃபை தீர்மானிக்க போகுது? ஏஎல் தான் லைஃபை தீர்மானிக்க போகுது. அந்த ஏஎலுக்கு உங்களோட ஓ லெவல் ரிசல்ட்ஸ் ஒரு காலமுமே செல்வாக்கு செலுத்தாது. அந்த ஏஎலுக்கு உங்களோட ஓ லெவல் ரிசல்ட்ஸ் ஒரு காலமுமே செல்வாக்கு செலுத்தாது. எது உங்களோட ஏ லெவல் ரிசல்ட்ஸ்ல செல்வாக்கு செலுத்த மாட்டாங்க. என்னடா பாருங்க, 1A எடுத்தாக்களும் மெடிசின் இன்ஜினியர் போறாங்க, 9A எடுத்தாக்களும் போறாங்க. ஆனா அங்க என்னதுன்னா 9A எடுத்தாக்கள் கொஞ்சம் அறிவு கூடுனதுண்டு இல்ல, அவங்க ஓ லெவல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணாங்களா இருப்பாங்க. 1A எடுத்து மெடிசின் போனார்கள், இன்ஜினியரிங் போனார்கள், ஏ லெவல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணாங்களா இருப்பாங்க. சரி, நீங்க ஏ லெவல்ல மிகப்பெரிய ரிசல்ட்ஸ் எடுத்து மெடிசின் அல்லது இன்ஜினியரிங் போகணுமெண்டா கட்டாயம் இங்க ஹார்ட் ஒர்க் முக்கியம், ஹார்ட் ஒர்க் முக்கியம்.
ஹார்ட் ஒர்க் இல்லாம ஏ லெவல்ல ஒன்றுமே செய்ய இயலாது. ஹார்ட் ஒர்க் என்னது? ஸ்டார்ட்ல இருந்தே நீங்க படிக்க தொடங்கும். ஸ்டார்ட்ல இருந்தே படிக்க தொடங்கும். உங்களுக்கு 3 மாசம் போயிருக்கலாம், பிரச்சனை இல்லை. இதுக்கு பிறகு உங்களோட பாடப்பரப்பை நீங்க கொண்டு போகும். ஈவன் கெமிஸ்ட்ரியை பத்தி தான் நான் கதைக்கலாம், மற்ற பாடத்தை பத்தி மற்ற சேர்மார் உங்களுக்கு பேசுவாங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபைனல் எக்ஸாமை நோக்கி உங்களோட படிப்பு இருந்தா மட்டும்தான் ஃபைனல் எக்ஸாம்ல பெரிய ரிசல்ட்ஸ் எடுக்கணும். அதே மாதிரி ஸ்டார்ட்ல சின்ன சின்ன ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தார். அந்த சின்ன சின்ன ரிவார்ட்ஸ் நான் சொல்றது டேர்ம் எக்ஸாம், டேர்ம் எக்ஸாம் இதுலயும் நல்ல மார்க்ஸ் எடுத்து கொண்டு வந்தீங்கன்னா ஒரு காலமுமே டேர்ம்ல நல்ல மார்க்ஸ் எடுத்த பிள்ளைகள் ஃபைனல்ல குறை எடுக்கிறீங்க. ஸோ எங்களோட அல்டிமேட் கோல் வந்து ஃபைனல். ஃபைனல்ல நல்ல மார்க்ஸ் எடுக்கணும்டா பிள்ளைகள் கவனிச்சு கொள்ளுங்க. நீங்க நல்லா பாஸ் பேப்பர் செஞ்சு பழகுனீங்கன்னா ஃபைனல்ல நல்ல மார்க்ஸ் எடுப்பீங்க. டேர்ம்ல நீங்க நல்ல மார்க்ஸ் எடுக்கணும்டா டேர்ம் பேப்பர் செஞ்சு பழகணும். அது first term, second term, third term, term paper கட்டாயம் பழகணும். அதுல FWC தான் பெரும்பாலான செய்வீங்க. ஸோ FWC paper இப்ப இருந்தே பழகுங்க. டேர்ம்ல எவ்வளவுக்கு மார்க்ஸ் கூட எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களோட மார்க்ஸ் ஃபைனல் பேப்பர்ல செல்வாக்கு செலுத்தும். நான் ஃபைனல் பேப்பர்ல மார்க்ஸ் உங்களுக்கு வேணுமெண்டா நீங்க பாஸ் பேப்பர் நல்லா பழகினா மட்டும்தான் ஃபைனல் பேப்பர்ல நல்ல மார்க்ஸ் எடுப்பீங்க. ஃபைனல் பேப்பர்ல டொப் அடிச்சிட்டீங்க, டொப் மார்க்ஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மெடிசின் இன்ஜினியரிங்கை பத்தி நீங்க யோசிக்கவே தேவையில்லை. மெடிசின் இன்ஜினியரிங்கை பத்தி யோசிக்கவே தேவையில்லை. எல்லாத்துக்குமே உங்களுக்கு தேவை ஹார்ட் ஒர்க் மட்டும்தான். இந்த ரிசல்ட்ஸ் இனி நத்திங், இந்த ரிசல்ட்ஸ் இனி நத்திங். படிக்க தொடங்குற பிள்ளைகள் எப்பயுமே உனக்கு கோட்டா இருக்கு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோட்டா 30, 50, 100, அதுக்கு படிக்காதீங்க. ஐலண்ட்ல ரேங்க் அடிச்சு மெரிட்ல போறதுக்கு படிக்க. மொத்தமா 1000 2000 பேர் மெடிசின் எடுக்கிறாங்கடா 800 பேர் மெரிட்டுக்கு போகலாம். இந்த மெரிட்டுக்கு போட்டி போடுறதுக்கு இப்ப இருந்தே படிச்சு கொள்ளுங்க. அப்படி படிச்சீங்கன்னா இது எதுவுமே உங்களுக்கு உங்களோட படிப்புல செல்வாக்கு செலுத்தாது. உங்களை தானா எங்க கூட்டி போகுமெண்டா மெடிசினோ இன்ஜினியரிங்கோ கொண்டு போய் வைக்கும். அது மட்டும்தான் உங்களோட நோக்கமா இருக்கும். ரைட். அப்ப அதுக்கு என்ன செய்யறது? அதுக்கு என்ன செய்யறது?
முதலாவது உங்களுக்கு தேவை நம்பிக்கை. நான் மெடிசின் போவேன்னு எப்பயுமே நீங்க நினைச்சு கொண்டே இருக்கணும், கனவு கண்டு கொண்டே இருக்கணும். பகல்ல காணணும், நைட்ல காணணும், சாப்பிடக்குள்ள காணணும், காலையில காணணும், எழுதணும். பார்க்கிற இடமெல்லாம் doctor doctor engineer doctor engineer எழுதி கொண்டே இருங்க. எழுதுறதுதான் உங்களோட ஆழ் மனதுல போய் பதியும். எழுத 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 உங்களுக்கு பதிஞ்சு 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 அலுப்படிச்சாலும் உங்களை படிக்கிற டைம்ல, படிக்காம இருக்கிற டைம்ல படிக்காம இருக்க விடாது. எப்பயுமே படிக்க வச்சு கொண்டே இருக்கு. எல்லார்ட்டையுமே சொல்லுங்க, நீங்க டாக்டர் என்று சொல்லுங்க, நீங்க இன்ஜினியர் என்று சொல்லுங்க, நீங்க சொல்லிக்கொண்டே இருங்க, நீங்க சயின்டிஸ்ட் என்று சொல்லுங்க, கட்டாயம் நீங்க ஆகுவீங்க. ஒருவேளை அதை விட்டு நீங்க விளத்தினாலும் ஒரு ஆள்கிட்ட சொன்னதுக்காக துக்கத்துக்காவது படிப்பீங்க, இல்லாட்டி கடைசி வரைக்கும் நீங்க போய் சேர மாட்டீங்க. எல்லார்ட்டையுமே சொல்லுங்க, நான் டாக்டரா தான் வருவேன், நான் இன்ஜினியரா தான் வருவேன் சொல்லி படிச்சு கொண்டே இருங்க பிள்ளை. உங்களோட ஃபைனல் இன்னும் 2 வருஷத்துல இருக்குது. சிம்பிளா நீங்க மெடிசின் இல்லாட்டி இன்ஜினியரிங் போய் தான் ஆக போறீங்க. அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகள் நான் சொல்லியிருக்கிறேன், ஃபைனல் பேப்பர் உங்களுக்கு தேவையண்டா பாஸ் பேப்பர் பழகணும், டேர்ம் பேப்பர் தேவையண்டா எஃப்டபிள்யூசியோ இல்லாட்டி டேர்ம் பேப்பரோ செய்து பழகணும். ஸோ இப்ப இருந்தே படிக்கிற பிள்ளைகள் ஒரு பேப்பர் கிளாஸை ஃபாலோ பண்ணி கொடுங்க, பேப்பர் கிளாஸை ஃபாலோ பண்ணி கொடுங்க. பேப்பர் கிளாஸ் உங்களை ஒரு நாளுமே மார்க்ஸை குறைய கொண்டு போக விடாது. கெமிஸ்ட்ரியா இருக்கலாம், பிசிக்ஸா இருக்கலாம், பயாலஜியா இருக்கலாம், 3 பாடத்துக்குமே பேப்பர் கிளாஸுக்கு போய் படிக்க. காலம் இருந்துச்சு ஒரே பாடத்துக்கு 2 சேர்மார் 3 சேர்மார்ட்ட படிக்கிறது தியரி மட்டும். ஆனா இப்ப அப்படி தேவையில்லை. உங்களுக்கு ஆப்ஷன் நிறைய இடத்துல இருக்குது, ஆன்லைன்ல இருக்குது, டிரெக்டா இருக்குது, ஸ்கூல்ல இருக்குது, எல்லா இடத்துலயுமே யூஸ் பண்ணுங்க. ஒரு தியரி ஒரு பேப்பர் போதும். பேப்பர் இல்லாம தியரி தேவையே இல்லை, பேப்பர் இல்லாம தியரி தேவையே இல்லை. ஸ்டார்ட்ல இருந்தே பேப்பர் கிளாஸை ஃபாலோ பண்ணுங்க, நல்ல மார்க்ஸ் எடுப்பீங்க. எனக்கு தெரியும் எங்கள்கிட்ட படிக்கிற மாணவர்கள் இருக்கிறீங்க, பேப்பர் நீங்க பழகிருப்பீங்க ஸ்டார்ட்ல இருந்து 26 பேஜ் 25 பேஜ் எல்லாம். இப்ப அவங்களோட டேர்ம் மார்க்ஸை பாத்தீங்கன்னா எப்படியுமே டொப்ல இருக்கு. மினிமம் 50வது எடுத்துடுவீங்க, நீங்க யோசிக்கவே தேவையில்லை. உங்களோட பெரிய ஒரு இடத்துக்கு பேப்பர் கிளாஸ், அதாவது டேர்ம் பேப்பரா இருக்கலாம், பாஸ் பேப்பரா இருக்கலாம். இப்ப நீங்க பாஸ் பேப்பர் பழக மாட்டீங்க, டேர்ம் பேப்பர் செஞ்சு பழகுனீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம்லயே 90 95 எடுங்க, எடுத்துக்கொண்டே வாங்க. பெரிய ஒரு ரிசல்ட்ஸுக்கு நீங்க உங்களை அறியாமலே தயார்படுத்தி கொண்டிருப்பீங்க. ஸ்கூலே நம்பும் இந்த புள்ள வந்துருமே. அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர்கள் நம்புவாங்க, வீட்டுல இருக்கிறார்கள் நம்புவாங்க. இந்த நம்பிக்கையை காப்பாத்துறதுக்குண்டே கட்டாயம் படிச்சுதான் ஆவீங்க. ஸோ பேப்பர் கிளாஸ் மஸ்ட். அதான் எல்லாரும் விடுற பிள்ளை தியரி மட்டும் படிச்சு காணாது, பேப்பர் கிளாஸ் கட்டாயம் போங்க. ஸ்டார்ட்ல இருந்தே போங்க. ஃபைனல் எக்ஸாம் மட்டும் பார்த்து கொண்டிருக்க வேணாம், கடைசி வருஷம் மட்டும் பார்க்க வேணாம். இப்ப இருந்து ஃபாலோ பண்ணுங்க, இப்ப இருந்து ஃபாலோ பண்ணுங்க. ஈவன் உங்களுக்கு ஒரு ஏ கூட இல்லாம இருக்கலாம் ஓஎல்ல, ஆனா ஏஎல்ல நீங்க நினைக்காத அளவு ரிசல்ட்ஸ் உங்களை தானா தேடி வரும் பிள்ளைகள். ஸோ ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்த பிள்ளைகள் இந்தாக்கள் கொண்டாடுங்க, இந்தாக்கள் கொண்டாடுங்க. 7A போட்டுக்கொள்ளுங்க. இங்கால வந்தார்கள் சந்தோஷப்படுறேன்டா படுங்க. பட் நீங்க நினைச்ச அச்சீவ்மெண்ட் கிடைச்சிருக்காது. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இந்த ஆக்களை எப்படி பீட் பண்ணலாம்னு பாருங்க, பீட் பண்ணுங்க. எல்லாராலையுமே இயலும். எல்லாராலையுமே இவங்களை அப்படியே தாண்டி கொண்டு போவே இயலும். எங்கேயுமே 9 எடுத்தார்கள் மட்டும்தான் டாக்டர் இல்லை, 80 எடுத்தார்கள் மட்டும்தான் டாக்டர் இன்ஜினியர் இல்லை. அவங்கள தாண்டி குறைய ரிசல்ட்ஸ் எடுத்த நிறைய பிள்ளைகள் பெரிய பெரிய இடத்தை அச்சீவ் பண்ணிருக்குது. ஸோ குறைய ரிசல்ட்ஸ் துவண்டு போகாம ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இதை உங்களோட மனசுல வச்சுக்கொள்ளுங்க. நான் ஓ லெவல்ல குறைய எடுத்துட்டேன், அதனால நான் ஏ லெவல்ல அந்த ஆகல தாண்டிடுவேன், மனசுக்குள்ள வச்சு படி. பெரிய ரிசல்ட்ஸ் எடுத்த பிள்ளை, நான் ஓ லெவல்லே பெரிய ரிசல்ட்ஸ் எடுத்துட்டேன், ஏ லெவல்ல ஒரு நாளுமே அசிங்கப்பட்டு போக மாட்டேன் நினைச்சு படிங்க, பெரிய ரிசல்ட்ஸ் வரும். கட்டாயம் சொல்றத ஃபாலோ பண்ணுங்க பிள்ளைகள், ஃபியூச்சர்ல நல்லா இருப்பீங்க.